Welcome to First Success Tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றியோ இல்லை வந்து டெக்னாலஜி பற்றியோ பார்க்க போகிறது கிடையாது. என்னோடய பயோகிராஃபி தான். ஸோ நிறைய பேர் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு, கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட், ஃபாரினில். ஸோ நிறைய நம்ம வந்துட்டு இந்த 15 இயர்ஸில் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நான் கடந்து வந்த பாதைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் வந்துட்டு எப்படி ட்ராவல் ஆனேன், எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தேன், எப்படி கிளைண்ட்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணேன், ஸோ நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து ஒரு வீடியோவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஆசை. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, என்னோட லைஃப்பில் என்னென்னலாம் தவறு பண்ணோம், இதெல்லாம் நான் சரி பண்ண முயற்சி பண்ணங்கிறது நம்ம வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஒவ்வொருத்தருமே பார்த்தோம் அப்படின்னா லைஃப்பில் வந்து நம்ம நிறையா வந்துட்டு ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அந்த ட்ராவலில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த இது பண்ணாமல் இருந்திருக்கலாமே இந்த தப்பை அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து ஒரு மோட்டிவேட்டாகவும் எடுத்திருப்போம். அது வந்து யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ என்னோட லைஃபோட பாலிசியை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தைகிட்ட இருந்தாலும் சரி, ஒரு வயசானவங்கள்ட்ட கூட சரி, ஸோ யார் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, படித்தவங்க படிக்காதவங்க, அந்த மாதிரிலாம் கான்செப்ட் கிடையாது. ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட இருக்கா, அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கலாம், கெட்டவரும் நல்லவரும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி தான் வந்து என்கிட்ட இருக்குது. ஸோ அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா, லைஃபோட கோல் அண்ட் அச்சீவே பார்த்தோம் அப்படின்னா, என்னால் வந்து மற்றவங்க வந்து முன்னேறணும், லைஃப்பில் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான். ஸோ என்கிட்ட கற்றுக்கிட்டோ சரி, கற்றுக்கலனாலும் சரி, எப்படியாவது அவங்க நல்லா இருக்கணும், லைஃப் வந்து ஓகே, எப்படி இருந்தாலும் அவங்க லைஃப் நல்ல பொசிஷன் போகணும் அப்படின்ட்டு ஒரு கோலாக தான் நான் வச்சுருக்கேன். ஸோ ஒரு மனிதரோட இயல்பு இன்னொரு மனிதரோட முன்னேற்றத்துக்கு தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சு தான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட லைஃப் ஹிஸ்ட்ரியிலேருந்து உங்களோட லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சின்ன என்னோட ஒரு ஆசை தான். ஸோ பார்க்குறவங்க பார்க்கலாம், பிடிக்கல மற்றவங்களோட ஹிஸ்ட்ரியை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோங்கிறவங்க வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ ஒன் பை ஒன்று நான் லைஃப்பில் வந்து கடந்து வந்த பாதைகளில் நம்ம வந்து சீரியஸாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன் ஒவ்வொரு வீடியோவில் நான் என்னெல்லாம் ட்ராவல் பண்ணணும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஸ்கூல் லைஃப்பில் நான் என்ன கன்க்ளூட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே மனிதரோட லைஃப்பில் வந்துட்டு நம்ம ரொம்ப செல்ஃபிஷாக இருந்துறோம். ஸோ நாம் மட்டும் படித்து முன்னேறணும், நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஹை மார்க் வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம படித்த கல்வியை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்காமே போயிடுறோம். ஸோ என்னோட ஸ்கூல் லைஃப்லேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மக்களால் ஒதுக்கப்பட்டாலுமே நம்மளோட திறமைகளை ஏதோ ஒரு இதில் ப்ரூவ் பண்ணணும். ஸோ என்ன ஃபுட்பால் வந்து ஒதுக்கும்போது கபடியை வந்து நான் விளையாண்டேன். ஸோ தனிமையாக இருக்கும்போது நிறையா புத்தகங்கள் படித்து அறிவை வந்து வளர்த்துக்கிட்டேன். ஸோ ஒவ்வொரு நெகட்டிவ்ல வந்து ஒரு பாசிட்டிவ் கிரியேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஸோ இப்போ எனக்கு இங்கிலீஷ்லாம் வராமல் இருந்தது. ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து இங்கிலீஷில் அதிகமாக படுத்திக்கிட்டேன். மேத்தமெட்டிக்ஸ் வீக்காக இருந்துச்சு. ஸோ அந்த மேத்தமெட்டிக்ஸை இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு அட்வான்ஸ் லெவலில் மேக்ஸில் வந்து ஒரு ஹை லெவல் போனேன். ஸோ என்னோட ஸ்கூல் லைஃப்லேருந்து நான் கற்றுக்கிட்டது ஒரு நெகட்டிவாக பாசிட்டிவாக ஆக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ எது நெகட்டிவாக இருந்தாலும் அதை பாசிட்டிவாக மாற்றணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். முக்கியமாக என்ன அப்படின்னா, செல்ஃபிஷாக இருக்கக்கூடாதுங்கிற அந்த டீச்சிங்கான ஒரு ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது ஸ்கூல் லைஃப்லேயே வந்துருச்சு. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்டாக இருந்த நான் நிறைய பேத்துக்கு டீச்சராகவும் இருந்தேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம எந்த லைஃப்பில் எந்த இதில் தான் இதை பண்ணணும், இந்த ஏஜில் தான் இதை பண்ணணும், அந்த ஏஜில் தான் இதை பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஸோ ஸ்கூல் படித்தாலும் சரி, காலேஜ் படித்தாலும் சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு உதவியை மற்றவங்களுக்கு செய்யணும். நம்மளால் மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும்னா அதை எப்படி வேணாலும் செய்யலாம். ஒரு பணம் கொடுத்து தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாலேஜை கொடுக்கலாம், ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணலாம். இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து நான் செஞ்சேன். ஸோ என்னோட ஸ்கூல் லைஃப்லேருந்து நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம்.